வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல திருப்பூர்ல திடீர்னு அதிகரிக்கும் வேலை தேவைகள் காரணம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம திருப்பூர்ல பாத்தீங்கன்னா இப்ப எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. திருப்பூர் மிகப்பெரிய முக்கிய செய்தி சேனல் எல்லாம் திருப்பூரோட செய்திகள் பேசப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட ஆர்டர் செய்யற நிறுவனங்களுக்கு 50% வரி போட்டாங்க அமெரிக்க அரசு. அது மட்டும் இல்லாம நிறைய தீபாவளி வரப்போகுதுன்னு சொல்லி எக்கச்சக்கமானவர் அவங்களோட வேலை வாய்ப்பை தேடுற முனைப்புல இருக்காங்க. இதுல இந்த வீடியோல திருப்பூர்ல வேலை தேடுறவங்களுக்கு எதனால இப்ப வேலை வாய்ப்புகள் அதிகமா தேவைப்படுது, எத்தனை பேர் வேலை தேடுறாங்க, அதனோட புள்ளி விவரத்தையும் நம்ம பார்க்க போறோம். அடுத்து வேலை தேடுறவங்களுக்கு என்ன சப்போர்ட்டு, என்ன மாதிரி நீங்க பண்ணுனா உங்களுக்கு வேலை வாய்ப்பு எளிமையா கிடைக்கும், அதுக்கு யாரு உங்களுக்கான சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் எப்படி கொடுக்குறாங்கிறதையும் இதில் நம்ம பார்க்கலாம். வாங்க டீட்டெயிலா இதனோட இதை நம்ம பார்ப்போம். முதல் விஷயம், தீபாவளிக்கு இன்னொரு 45 நாள் இருக்கு. தீபாவளிக்கு அடுத்து ஒரு 45 நாள் இருக்கும்போது நார்மலாவே நம்ம தீபாவளி முடிஞ்சு நம்ம எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல வேலையை தேடணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம ஹை சேலரியில மெர்ச்சன்டைசர், ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஃபேக்டரி மேனேஜர்னு அதிக சம்பளத்துல வேலை தேடுறவங்க நம்ம இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல நிறுவனத்துல வேலைக்கு சேரணும் அப்படின்னு முனைப்பு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பெண்கள் office work, data entry, basic office jobs எல்லாம் அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருந்தா கம்ஃபர்டபுளா குழந்தைகளை ஸ்கூல் கூட்டிட்டு போயிட்டு வர முடியும், டைமிங் கொஞ்சம் நமக்கு செட் ஆகும், இப்படி நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சில பேர் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு கம்மியா இருக்கு, நம்ம இப்போ ஒர்க் பண்றது, தீபாவளி முடிஞ்சோன்னா மாத்திக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ஜிவிஎஸ்ல அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் பதிவு செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. வேலை தேடுறதுல 1 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க நம்ம ஜிவிஎஸ்ல தான் ஸ்டாஃப் லெவல்ல அவங்களோட வேலை வாய்ப்பை தேடி இருக்காங்க 16 வருஷமா. அதனால அவங்களோட வேலை வாய்ப்போட முன்பதிவு நம்ம திருப்பூர்ல மைய பகுதியில பிஎன் ரோட்ல புஷ்பா தியேட்டருக்கு ஆப்போசிட் எவரெஸ்ட் ஹோட்டல் கிட்ட நம்மளோட ஆபீஸ், கஸ்டமர் கேர் ஆபீஸ், உங்களோட ரெசியூம்ஸை ரிசீவ் பண்றதுக்காக, உங்களோட வேலை வாய்ப்பை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காகவே நம்ம செயல்பட்டு இருக்கு.